ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு ஓட்ஸை வச்சு சாம்பார் சாதம் தாங்க பார்க்க போகிறோம். ஓட்ஸ் நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்கெல்லாம் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து நான் ஒரு நாலு ஸ்பூன் அளவு ஓட்ஸ் எடுத்துக்கிற போகிறேன். இது ஒரு ஆளுக்கு தான் செய்கிறேன், அதனால் நாலு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நீங்கள் ரெண்டு மூணு பேர்னால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. போட்டுட்டு சிம்லேயே வச்சு லைட்டாக நம்ம அதை வறுத்து எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்க ஓட்ஸை ஒரே மாதிரி சாப்பிட்டு போர் அடிச்சிச்சுன்னா இந்த மாதிரி சாம்பார் சாதம், தோசை இந்த மாதிரிலாம் ஊற்றி சாப்பிட்டோன்னா நமக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு அந்த வெயிட் லாஸ் பண்ணுற அந்த பெயினே இருக்காது நமக்கு. இந்த மாதிரிலாம் நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். நமக்கு வந்து ரைஸ் நம்ம சாப்பிடணுன்னு தோணவே தோணாது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா நம்ம இதை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. ஓட்ஸ் நல்லா நமக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. அது வந்து நல்லா ஆறட்டும். அது தனியாக வச்சுட்டு இப்போ ஒரு குக்கர் வச்சுருக்கேன் அடுப்பில். குக்கர் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றுனா போதும், அதிகமாக ஊற்றாதீங்க. ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் காயட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. ஒரு அரை ஸ்பூனுக்கு கடுகு உளுந்தும் சேர்த்து போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். ஒரு அரை ஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்து நல்லா பொரியட்டும். ஒரு பட்டை மிளகாய் இப்படி கிள்ளி சேர்த்துருக்கேன், அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். ஒரு பதினஞ்சு வெங்காயம் இருக்கும். சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும் சின்ன வெங்காயம். பாருங்கள், வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்க, நான் அதோட ஒரு தக்காளி, ஒரு கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன், ரெண்டு பீன்ஸு, கொஞ்சமாக சவு சவு நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு அரை சவு சவு இருக்கும், சின்ன சவு சவு தான். ஒரு கேரட் நறுக்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா நல்லா வதக்கிடலாம். காயை போட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இந்த காய் தான் சேர்க்கணும்னு இல்லை, நம்ம வீட்டில் என்ன காய் இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். காயெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு அரை அரை ஸ்பூன் கூட இருக்காது, ஒரு பிஞ்ச் இருக்கும் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காய்கறியோடு நல்லா வதக்கிடுங்க. பாருங்க, இது கூட ஒரு ஸ்பூன் அளவு இருக்கும் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் சாம்பார் தூள் இருந்தால் அப்படியே கூட சேர்க்கலாம். நான் சாம்பார் தூளுக்கு பதிலாக மல்லித்தூள் தான் சேர்த்துருக்கேன். பாருங்க, இதோட ஒரு அரை ஸ்பூனுக்கு வீட்டு மிளகா பொடி சேர்க்குறேன். நீங்கள் சாம்பார் தூள் இருந்தால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. நான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே பாருங்கள் பருப்புலாம் ஊற வச்சுருந்தேன். துவரம் பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கும் பெரிய ஸ்பூனுக்கு இருக்கும். அப்புறம் பாசி பருப்பு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டேன். நல்லா ஊறிடுச்சு. அரை பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே இப்படி நம்ம ஊற வச்சு பண்ணோம்னா வேகமாகவே நமக்கு வெந்துடும். இப்போ பருப்பை சேர்த்துக்கலாம். பாருங்கள், பருப்பை சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. பாருங்கள், எண்ணெயே இருக்காது. நான் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இப்போ இதோட நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்னைக்கு ஒன்றரை டம்ளர் தான் தண்ணி ஊற்றுறேன். அதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ இதோட நம்ம வறுத்து வச்ச ஓட்ஸையும் ஆட் பண்ணிடலாம். ஓட்ஸையும் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. இந்த நேரத்தில் உப்பு பார்த்துட்டு நல்லா கிண்டிடுங்க. பாருங்க, இப்போ தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. பெரிய கிளாஸுக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா கலந்துட்டு நம்ம ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துடலாம். ஒரு மூணு விசில் வச்சுக்கலாம். பாருங்க, மூணு விசில் வந்துருச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணியாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க நம்ம ஓட்ஸு சாம்பார் சாதம். அதோட கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுட்டு அவ்வளோதாங்க, சாப்பிட வேண்டியதுதான். சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் நம்ம நார்மல் சாம்பார் சாதம் மாதிரியே தான் இருக்கும். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ண நினச்சிங்கன்னா இது வந்து இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.